அனைவருக்கும் வணக்கம். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பது வள்ளுவ பெருந்தகையின் வாக்கு. எவர் எதை சொன்னாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் அவரவர் தத்தமது சொந்த அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்த்து யாதொன்றையும் தீர்மானிக்க வேண்டும் என்பது மரபு. இன்றைய உலகத்திலே சுலபமாக கிடைக்கக்கூடியது அறிவுரை மாத்திரமே. மிகவும் கடினமான காரியம் என்று ஒன்று இருக்கிறது என்றால் ஒருவர் சொன்ன அறிவுரையை கேட்டு நடப்பது மாத்திரமே. இன்றைய இளைஞர்கள் மத்தியிலே மிகுந்த அவசரம் காணப்படுகிறது. எந்த ஒரு விடயத்திற்காக இருந்தாலும் அவசரப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். ஒரு பானை சோற்றை ஒரு வாயிலே சாப்பிட்டு விட வேண்டும் என்கிற அவசரம், குறுக்கு வழியிலே சென்று எதையாவது சாதித்து விட வேண்டும் என்கிற வேகம், பிடிவாதம் இவை காணப்படுகின்றன. சில நாட்களாக எனக்கு ஒரு தம்பி மின்னஞ்சலிலே சிலர் பேசிய வலையொலி இணைப்புகளை அனுப்பி வைத்துக் கொண்டே இருக்கிறார். நாம் பல பதிவுகளிலே சொல்லி இருக்கிறோம், மற்றவர்களுடைய வார்த்தைகளுக்கான விளக்கத்தை அடியனிடம் கேட்காதீர்கள் என்று. அவரவர் தத்தமது பட்டறிவுக்கு எட்டிய வரையிலும் எதையாவது பேசிக் கொண்டிருப்பார்கள். நம்முடைய வலையொலியை நீங்கள் கவனித்து பார்த்திருக்கலாம். பெரும்பாலும் சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை வாசித்து அதற்கான பொருள் விளக்கத்தை உள்ளபடியே நாம் சொல்லி வருகிறோம். இதிலே சில சித்தர் பாடல்களுக்குள்ளே முரண்பாடுகள் இருந்தவற்றை பற்றியும் நாம் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். சித்தர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சமீப நாட்களிலே வாழ்ந்திருந்து வெற்றியாளராக திகழ்ந்த மகான்களின் கூற்றுக்களோடு ஒப்பிட்டு பார்த்து அதை முடிவு செய்ய வேண்டும் என்பதை நாம் வலியுறுத்தி சொல்லி இருக்கிறோம். இங்கே இந்த வலையொலியிலே நான் பேசியிருக்கக்கூடியவற்றை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் எப்போதும் சொல்லியதில்லை. இந்த பாடலுக்கான பொருள் விளக்கத்தை என்னுடைய அறிவிற்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்திருக்கிறேனே அல்லாது நான் சொன்ன கருத்துக்கள் அப்படியே உண்மையானது என்று வாதிட விரும்பவில்லை என்பதை நான் பல பதிவுகளிலே பதிவு செய்திருக்கிறேன்.
இந்த வலையொலியை தொடங்கி சுமார் 8 ஆண்டுகள் கடந்து நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். பார்வையாளர்கள் சொற்பமாக இருந்தாலும் கூட மாதந்தோறும் பணம் செலுத்தி எனக்கு உற்சாகம் ஊட்டிக் கொண்டிருக்கக்கூடிய பல சகோதர சகோதரிகளுக்காக நாம் பயணித்தபடி இருக்கிறோம். இந்த வலையொலியிலே சித்தர் பாடல்களை மேற்கோள் காட்டாமல் ஏதோ நானே கண்டுபிடித்ததைப் போல பலவற்றையும் சொல்லி பயணிக்க என்னாலும் முடியும். அதை செய்ய விரும்பவில்லை. காரணம், எல்லாம் தெரிந்தது போல பாசாங்கு செய்வதோ பேசுவதோ தவறாகும் என்பது அடியனுடைய தாழ்மையான கருத்து. சித்தர் மக்களுடைய கருத்துக்களை உள்வாங்கி ஞானத்தந்தை சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளி செய்த சித்த வேதத்தோடு ஒப்பிட்டு பார்த்து அதன் பொருள் விளக்கத்தை அறிய முயன்றதை உங்களிடம் சொல்லி இருக்கிறேன். அந்த தம்பி நமக்கு அனுப்பியிருந்த இணைப்புகள் வாயிலாக நாம் பார்த்தது இதுதான். சுவாமி சிவானந்த பரமஹம்சர் உள்ளிட்டோர் இரு விழிகளை மேல் நோக்கி திருப்பி புருவ மத்தியத்திற்குட்பக்கம் பார்த்தபடியாக அமர்ந்திருந்து யோகம் பயில வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது தவறானது. சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சொன்னதைப் போல பயிற்சி செய்தால் கண் வலிக்கும், நரம்பு பாதிக்கும், பலவித நோய்கள் வரும், உங்களுக்கு ஞானமே கிடைக்காது என்று ஒருவர் பேசியிருக்கிறார். அதை எனக்கு அனுப்பி எந்த விதமான வினாவும் விடுக்காமல் இதற்கு என்ன பதில் என்பதை மௌனமாக கேட்டிருக்கிறார். நாம் மறுபடியும் சொல்கிறோம், உலகில் பேசிக் கொண்டிருக்கிறவர்கள் வார்த்தைகளுக்கெல்லாம் பொருள் சொல்லிக் கொண்டிருக்க நமக்கு நேரமில்லை. அப்படி என்றால் இப்போது ஏன் ஐயா பேசுகிறாய் என்று சிலர் கேட்கக்கூடும். இங்கே நாம் இந்த பதிவிலே சொல்வது, சித்தர் பெருமக்களின் பாடல்களை நாம் உள்வாங்கி நம்முடைய வயதிற்கும் அனுபவத்திற்கும் ஏற்பட்ட தெரிந்து கொண்ட புரிதல்களை மாத்திரம் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோமே அல்லாது நம்முடைய கருத்துக்களை நாம் யார் மீதும் திணிக்கவில்லை என்பதை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துவதற்காகத்தான் இந்த பதிவு. கேட்பவர் கேட்கலாம், விரும்பாதவர் விட்டு விலகிச் செல்லலாம் என்பதே நம்முடைய நிலைப்பாடாக இருக்கிறது. காகபுஜண்டர் பெருநூல் காவியத்தை ஆழ்ந்து வாசித்து பார்த்தபோது யோக சாதனம் பயிலக்கூடியவர்களுக்கு என்னையெல்லாம் உடல் மாற்றங்கள் ஏற்படும், அது என்ன எல்லாம் செய்யும், எப்படி பயணிக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் நாம் தெளிவாக பேசியிருக்கிறோம்.
ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் ஒரு யோக சாதன பயிற்சியாளன் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நெறிமுறைகளை வகுத்துக் கொடுத்திருக்கிறார்கள். இன்றைய இளைஞர்களுக்கு உணவு வேண்டும், உழைப்பு பயன்படுத்தக்கூடாது, செல்வம் வேண்டும், சிறிதளவும் வியர்க்கக்கூடாது, நினைத்தவற்றை நினைத்த மாத்திரத்திலே அடைந்துவிட வேண்டும், அதற்காக எந்த ஒரு பிரயத்தனமும் இருக்கக்கூடாது என்கிற மனநிலை இருக்கிறது. நடவடிக்கை கிரமமா அது தேவையில்லை, அதை கடைபிடிக்க வேண்டிய அவசியமில்லை. என்னுடைய வசதிக்கு நீ எதை வேண்டுமானாலும் சாப்பிட்டுக்கொள், நான் சொன்னதை செய்தால் உனக்கு ஞானம் கிடைத்துவிடும் என்று எவராவது சொன்னால் அது சரி, நாவின் ருசியை கட்டுப்படுத்த அவசியமில்லை என்று சொல்லி பயணிப்பது. வேறு சிலரோ அசைவ உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்று சித்தர்கள் சொல்லவே இல்லை, இந்த ஆள் பொய்யாக சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று என் மீது குற்றச்சாட்டுகளையும் சொல்லுகிறார்கள். உங்களை யாராவது sidhavithya பழக வாருங்கள் என்று அழைத்தார்களா? sidhavithya பழகக்கூடியவர்களுக்கு வழிகாட்டுவதுதான் நம்முடைய கடமையே அல்லாது, நாங்கள் sidhavithya காட்டிக் கொடுக்கிறோம் வாருங்கள், நாங்கள் சொல்லியபடி நடவுங்கள் என்று உங்களை யாரும் கரம் பற்றி அழைக்கவில்லை. தனிமனித சுதந்திரத்திலே நாம் தலையிடுவது இல்லை. சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சொன்ன ஒரு அறிவுரையைத்தான் இங்கே நாம் மீண்டும் ஒரு முறை சொல்ல வேண்டியிருக்கிறது. கடவுள் இல்லை என்று மறுப்பவர்களுக்கு கடவுள் உண்டு என்று நிரூபிப்பதற்கு நாம் வரவில்லை. கடவுள் உண்டு என்று நம்புகிறவருக்கு இதுதான் கடவுள் தத்துவம் என்பதை புரியப்படுத்தவே நாம் வந்திருக்கிறோம் என்று ஞானபிதா சொன்னார்கள். ஞானபிதாவின் பிள்ளைகளாக இருந்து நாம் அதைத்தான் சொல்லி வருகிறோம். உங்களுக்குள்ளே இருக்கும் ஞானத்தை புரிந்து கொள்வதற்கு எங்களிடம் விளக்கம் இருக்கிறது என்று கருதி வந்தால் உங்கள் கேள்விக்கான விடையை நாங்கள் சொல்லுகிறோமே அல்லாது நாங்கள் சொல்வதை ஏற்று நடக்க வேண்டும் என்று உங்களை கட்டாயப்படுத்த நாங்கள் விரும்பவில்லை. உங்கள் மனம் போன போக்கில் நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். ஆனால் உங்களுடைய கருத்துக்களை எங்களிடம் கொண்டு வந்து வைத்து வாத பிரதிவாதங்கள் செய்து கொண்டிருப்பதை நாம் விரும்பவில்லை, ஞானபிதாவும் விரும்பவில்லை. மனிதராக பிறந்த எவருக்கும் அவரவருடைய விருப்பத்தின் பெயரிலே காரியங்கள் ஆற்றுவதற்கு உரிமை இருக்கிறது. உங்கள் உரிமையில் நாங்கள் தலையிடவில்லை. உங்கள் வழி, உங்கள் போக்கு, உங்கள் பயணம் உங்கள் பக்கமாக இருக்கட்டும். எங்கள் வழி, எங்கள் போக்கு, எங்கள் பயணம் எங்கள் பக்கமாக இருக்கட்டும். சரியோ தவறோ, நீங்கள் சொல்லியபடி நாங்கள் செய்வது தவறு என்று நீங்கள் கருதினாலும் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் சொல்லப்பட்ட கருத்துக்களை ஏற்று நடப்பது எங்கள் கடமை என்று பயணிக்கிறோம். ஒருவேளை நீங்கள் சொல்வதைப் போல எங்களுக்கு சமாதி கிடைக்காமல் மரணம் வாய்த்தாலும் வாய்க்கட்டும், அதை பற்றி நாங்கள் கவலை கொள்ளவில்லை. எங்கள் தந்தைக்கு தெரியும் எங்களுக்கு எதை தர வேண்டும் என்று.
ஞானபிதாவின் ஆசியோடு எண்ணற்றவர்கள் அருமையான சமாதி நிலை பெற்றிருப்பதையும் ஜோதிமயமாக மாறியிருப்பதையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம், நம்புகிறோம், அனுபவத்தில் பார்த்து கொண்டும் இருக்கிறோம். எனவே மற்றவர்களுடைய கருத்துக்களை கொண்டு வந்து எங்களிடம் திணித்து எந்த விதமான வாத பிரதிவாதங்களும் செய்ய வேண்டாம் என்று தெரிவித்துக் கொள்ளுகிறோம். தம்பி அசோக் குமார், உங்களுக்காகத்தான் சொல்லுகிறேன். இனிமேலும் தயவு செய்து மற்றவர்கள் சொல்லியிருந்த கருத்துக்களை எனக்கு மின்னஞ்சலிலே அனுப்பி வைத்து அதற்கான விளக்கத்தை கேட்க முயல வேண்டாம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால், விருப்பம் இருந்தால், சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சொல்லிக் கொடுத்த sidhavithya மீது நம்பிக்கை இருந்து பயணிக்க விரும்பினால் நீங்கள் அதனுள் சென்று பயணிக்கலாம். உங்களை யாரும் கட்டாயப்படுத்தி சித்த வித்தைக்குள் வரும்படியாக கேட்கவில்லை. ஆனால் நீங்கள் யாரோ நம்பக்கூடிய சிலருடைய கொள்கைகளை உள்வாங்கி வைத்துக் கொண்டு இந்த கருத்துக்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்ப்பது தவறு. மறுபடியும் ஒரு முறை சொல்கிறேன், அருமை சகோதர சகோதரிகளே, உங்களுக்கான பாதை பயணம் உங்களுடைய விருப்பம். அதை யாரும் இங்கே தடுக்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. உங்கள் வழியே நீங்கள் பயணிக்கலாம். sidhavithya என்பது இப்படித்தான் இப்படித்தான் பயணிக்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்தப்படியாக நாங்கள் பயணிக்கிறோம், பலனும் அடைந்திருக்கிறோம். இதை ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக விளக்கி கொண்டிருக்க வேண்டிய அவசியமோ கட்டாயமோ எங்களுக்கு இல்லை. நீங்கள் விரும்பினால் விரும்பியதை ஏற்று பயணிக்கலாம், அதில் தடையில்லை. எனவே அருமை சகோதர சகோதரிகள், மற்றவர்கள் பேசக்கூடியவற்றை உள்வாங்கிக் கொண்டு அதற்கான விளக்கத்தை நம்மிடம் கேட்க வேண்டாம். நவீன காலத்திலே புதிது புதிதாக பெரிய ஞானிகள் பலர் கிளம்பி இருக்கிறார்கள். அந்த ஞானிகள் சொல்லக்கூடிய கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கி வைத்துக் கொண்டு அதற்கு பதில் சொல்லும்படி எங்களை நிர்பந்திக்க வேண்டாம் என்பதை மறுபடியும் ஒரு முறை உங்களிடத்திலே தயவோடு கேட்டுக்கொண்டு இன்றைக்கு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் வேறொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.